மும்பை பாந்த்ராவின் பாரத் நகர் பகுதியில் மூன்று மாடிகளை கொண்ட கட்டடத்தின் ஒரு பகுதி இடிந்து விழுந்ததில் பலர் படுகாயமடைந்தனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்கிட நாம் கேட்கலாம். ரமேஷ்குமார், வணக்கம். இந்த காயமடைந்தவர்களுடைய நிலை தற்போது என்னவாக இருக்கிறது? மேலும் எதனால் இந்த சம்பவம் நிகழ்ந்ததுக்கான காரணம் தெரிய வந்திருக்கா? விவரம் என்ன?
வணக்கம். மும்பை பாந்த்ராவை அடுத்த பாரத் நகர் பகுதியில் சால் என்று சொல்லப்படுகின்ற ஒரு கட்டிடத்தினுடைய இரண்டாவது மற்றும் மூன்றாவது தளம் இடிந்து விழுந்திருக்கிறது. இது மொத்தம் மூன்று மாடிகளை கொண்ட ஒரு கட்டிடம். சால் என்றால் குட்டி குட்டியாக தீப்பெட்டிகளை போன்ற ஏராளமான குடியிருப்புகள் இருக்கும் ஒரு ஸ்டோர் வீடுகளை போன்றது. அந்த குடியிருப்பினுடைய இரண்டு மற்றும் மூன்றாவது தளம் தான் இன்று காலை இடிந்து விழுந்திருக்கிறது. இது இடிந்து விழுந்ததற்கான காரணம் இதில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் இருந்த சிலிண்டர் ஒன்று வெடித்ததாகவும் அதன் காரணமாகவே இந்த குடியிருப்பின் ஒரு பகுதி இடிந்து விழுந்ததாக காவல்துறையினர் தெரிவித்திருக்கின்றனர். இதனைத் தொடர்ந்து இடிபாடுகளில் ஏராளமானவர்கள் சிக்கிக் கொண்டனர். இதனைத் தொடர்ந்து தீயணைப்பு துறையினர், காவல்துறையினர், உள்ளூர் நிர்வாகத்தினர், தேசிய பேரிடர் மீட்பு படையினர் ஆகியோர் அங்கு விரைந்து சென்று இடிபாடுகளில் சிக்கியிருந்தவர்களை மீட்டு வருகின்றனர். மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் துரிதமாக நடைபெற்று வருகிறது. தற்போது வரை இடிபாடுகளில் இருந்து பன்னிரண்டு பேர் காயங்களுடன் மீட்கப்பட்டு அவர்கள் காயமடைந்தவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் ஒரு ஆறு அல்லது ஏழு பேர் இடிபாடுகளில் சிக்கியிருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. அவர்களையும் பத்திரமாக எந்த விதமான காயங்களும் இல்லாமல் மீட்பதற்கான பணிகள் துரிதமாக நடைபெற்று வருகிறது. இந்த விபத்து குறித்த தொடர் விசாரணை நடைபெற்று வருவதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.